Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? நான் டீ காஃபி எல்லாம் குடித்தாச்சு. பையன் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறான். சரி, நாளைக்கு எங்கள் மூத்தார் இறந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் சாமி கும்பிட்டாங்க 30 நாள். சரி, நாளையிலேருந்து விளக்கு வச்சுக்கலான்னு சொன்னாங்க. கோயிலுக்கு மட்டும் 3 மாதம் கழிச்சு போங்க, வீட்டில் விளக்கு வச்சுருங்க, காரியம் முடிஞ்சோடனே வச்சுருங்கன்னு தான் சொன்னாங்க. சரி, எனக்கு தான் மனசு கேட்கல. சரி, எதுக்கு வேண்டாம் அப்படின்னு பேசாமல் இருந்தேன். சரி, இப்போ 30 நாள் கும்பிட்டுட்டாங்க. நாளையிலேருந்து விளக்கு வைக்கணும். விளக்கு வைக்காமல் நம்மளால் இருக்க முடியாது. என்ன பண்ணுறது? அது ஒன்று தானே நம்மளுக்கு மன ஆறுதல். அதுவும் இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால தான் சரி விளக்கு வைக்கலாம், நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாளையிலேருந்து வச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், விளக்கெல்லாம் விளக்க எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் விளக்கிட்டேன், கொஞ்சம் இருக்குது. அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு மாதமாக அப்படியே வச்சுட்டதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது விளக்கறதுக்கு. இல்லைனாலே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இப்போ இன்னும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த லிக்விட் ஒன்று நான் வாங்கினேன். ஒரு மாதம் ஆச்சு இது வாங்கி. இன்னும் இதை நான் ட்ரை பண்ணல. இது எங்கே விற்கிதுன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே தான் இதெல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. இருங்க காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இது இருக்குல்ல, அது அங்கே தான் இதெல்லாம் செய்கிறாங்க. சோப் ஆயில், டிஷ்வாஷு, பெனாயில், இந்த மாதிரி டைல்ஸ் கிளீனர் எல்லாமே இங்கே தான் பண்ணுறாங்க. ஒரு டிஷ்வாஷ் வாங்கியிருந்தேன், நல்லா இருக்குது. அதே மாதிரி வாஷிங் இதுவும் வாங்கினேன். அதுவும் சோப் ஆயிலும் வாங்கினேன், ரொம்ப நல்லா இருக்குது அதுவும். சரி, இதுவும் அப்போ தான் வாங்கினேன். ஆனால் இது இன்னும் யூஸ் பண்ணல. இப்போ யூஸ் பண்ணலான்னு எடுத்துகிட்டு வந்தேன் மேலே. அதான் உங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், இருங்க எப்படி இருக்குன்ட்டு. என்னோடய ரேட் வந்து 85 ரூபா. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இருங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சும்மா ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு சும்மா நம்ம பாத்திரம் கழுவுற ப்ரஷ்லேயே தேய்ங்க, சரியாக இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துரும்னு சொன்னாங்க. அதை தான் இப்போ நான் ட்ரை பண்ண போகிறேங்க. இந்த நாரில் தான் இப்போ விளக்க போகிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதில் விளக்குனது வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஆனால் இது வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. பாருங்கள், இவ்வளோ தான் இதில் வந்து பளிச்சுன்னு ஆகுது. தெரியுதா உங்களுக்கு? இது வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகுமா? ஆகாது. அதனால திருப்பி நம்ம பீதாம்பரத்தில் தான் விளக்க போகிறோம். என்ன சொல்கிறீங்க? பீதாம்பரம் போட்டு விளக்குனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன். நம்மளுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும், அது நம்மளுக்கு கரெக்டாக இருக்காது. பாருங்கள், இப்போ விளக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு தெரியுதா வித்தியாசம்? அதனால் நம்மளுக்கு இதுதான் கரெக்டாக இருக்கும், அது கரெக்டாக இருக்காது. இருங்க, எல்லாம் விளக்கி முடிச்சுட்டு காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் விளக்கியாச்சு பாருங்கள். இன்னொரு வேலை இருக்குது, அதை நான் கீழே போய் வீட்டுக்கு கீழே போய் நான் காமிக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மளுக்கு இந்த லிக்விடெல்லாம் ஒத்து வராது போல் இருக்குது. அதனால் நான் எப்பயும் போல் பீதாம்பரத்துலேயே விளக்கிட்டேன். பாருங்கள் கையெல்லாம் என்ன கதியாக இருக்குன்னு. இந்த விளக்கு விளக்குனாலே எனக்கு கையெல்லாம் எரிச்சல் எடுத்துக்கும். என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.